ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் தான் பார்க்க போகிறோம். திரையுலகத்தை சேர்ந்த 19 வயது திரைப்பட நடிகை இறந்து போயிருக்காங்க. ஸோ என்னாச்சு, யார் அவங்க அப்படின்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நிதேஷ் திவாரி இயக்கத்தில் கடந்த 2016ஆம் ஆண்டு அமீர் கான் நடிப்பில் வெளியான படம் தான் டங்கல் திரைப்படம். இந்த திரைப்படம் ரொம்ப பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. 4300 திரையரங்குகளில் தமிழ், இந்தி, தெலுங்கு அப்படின்னு 3 மொழிகளில் வெளியாகி ரொம்ப பெரிய வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமா பபிதா போகத்தின் வந்து நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ 19 வயசாகுது. அப்போ அமீர் கானோட ரெண்டாவது குழந்தையா அவங்க நடிச்சிருப்பாங்க. இவங்களோட நடிப்பு ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சது அப்படின்னா அவங்களோட நடிப்பும் ஒரு காரணம் அப்படின்னே சொல்லலாம். டெல்லியில இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனையில இவங்க சிகிச்சை பெற்றிருக்காங்க. அங்க சிகிச்சை பலன் இல்லாம பபிதா போகத்தின் வந்து இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு தகவல் திரையுலகத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே சரி, இவங்களோட ரசிகர்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பபிதா போகத்தின் திரவ குவிப்பு அப்படிங்கிற ஒரு ஃப்ளூயிட் அக்குமுலேஷன் நோயால தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்க சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்திருக்காங்க. அதுவுமே 19 வயசுல ஒரு ஃப்ளூ வந்து அவங்க இறந்து போயிருக்க ஒரு விஷயம் தான் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. டங்கல் திரைப்படத்துல இவங்களோட நடிப்பு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இவங்களுக்காகவே இந்த படத்தை நிறைய பேர் விரும்பி பார்த்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எல்லாருமே திரைப்படங்கள் பிரபலங்கள் எல்லாருமே அவங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளுமே நம்ம சேனல் சார்பாக இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.